அவ்வளோ பெரிய பேரணி பொதுக்கூட்டம் நடத்துகிறோம் நாங்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு பஞ்சமரணம் மீட் பண்ணு பன்னெடுங்காலமாக இந்த நிலத்தில் இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் பிரச்சனை அந்த போராட்டத்தை நீங்கள் ஒருத்தர் கூட அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலை மின்கட்ட நுயர்வுக்கு சட்டம் ஒழுங்குக்கு நான் வந்து சீர்கெடுக்க நான் போராட்டம் பண்ணேன் ஏன் இந்த போராட்டம் நடத்துகிறீங்க சிம்மான்னு கேட்கல ஆனால் அவசியமற்று என்னை இழிவுபடுத்துகிற கேவலப்படுத்துகிற செய்தியெல்லாம் விரட்டி விரட்டி எடுத்து கொண்டு போய் சேர்க்குறீங்க மக்கள்கிட்ட இது சரியான அணுகுமுறை இல்லை ஏன்னா இப்போ ஊடகத்தையும் நிராகரிச்சுட்டு கடந்து போகிறத தவிர வழி இல்லாமல் போயிடும் சரி போங்க அது பண்ணிட்டு போங்க சரி நான் உங்களை மதிக்கிறேன் ஆனால் நீங்கள் என்னை மதிங்க நிராகரிங்க அதை பற்றி எனக்கு இல்லை மதிக்காமல் போங்க இப்போ என்ன உங்கள் கேள்வி கேள்வின்னு நான் பண்ண எதிர்கட்சி தலைவர் தான் அதை கேட்கணும் சொல்லணும்னு நீங்கள் கேட்குறது தவறு நாட்டில் நாட்டில் இருக்க ஒவ்வொரு குடிமகனுக்கும் தெரியுது அதை பேசும்போது போன ஆட்சியோட அந்த ஆட்சிகள் வந்து ஆட்சியில் குறை கொலைகள் வந்து குறைவுன்னு பேசுறது எப்படி இருக்குது எப்படி இருக்குது சொல்லுங்கள் உங்களால் நம்பிக்கையோடு வீட்டுக்கு போயிட முடியுமா உயிரோட வீட்டுக்கு போகணும்னு உறுதி தர முடியுமா உங்களால் நீங்கள் நம்புறீங்களா மனைவி முன்னாடி சாலையில் நிறுத்தி வந்து தடுத்து ஒரு பொது சாலையில் வெட்டி சாய்க்க முடியுது ஒரு காவலரை உயிரோடு தீ வச்சு கொளுத்த முடியுது ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களாம் அந்த பல்லடத்தில் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வெட்டி கொண்டுட்டு போக முடியுது இதுவரை கொலையாளியை கண்டுபிடிக்க முடியல இப்போ மதிப்பிற்குரிய ஐயா நேரவருடைய தம்பி ராமஜெயத்தை கொண்டது யார் சொல்லுங்கள் ஆம்ஸ்ட்ராங்கு தம்பி ஆம்ஸ்ட்ராங்கு ஒரு தலைவர் அவருடைய கொலையில் சம்மந்தப்பட்டவங்க யார் கொலை செய்ய காரணம் என்ன எல்லாமே மறைக்கப்படுது இல்லை கொடநாடு கொலை கொடநாட்டில் கொடை நடந்ததா இல்லையா கேட்கறது நடந்தது யார் செஞ்சால் இல்லை தூத்துக்குடியில் துப்பாக்கிச்சூன்று நடந்தது யார் சுட சொல்லி உத்தரவிட்டது உத்தரவிட்டது யார் எல்லா இடங்கள்லையும் கொலை சாதாரணமாக நடக்குது நடு சாலையில் வச்சு வெட்டி கொல்ல முடியுது அதுவும் இந்த சில கண்காணிப்பு கருவிகள் இந்த அலைபேசியில் இருக்கிற கருவி இந்த பதிவு கருவி இருக்கிறனால வெளியில் வருது இல்லைன்னா யார் பொண்ணா யார் போனால் எதுவுமே தெரிய மாட்டேங்குது அச்சமின்றி இவ்வளவு பாலியல் வன் கொடுமைகள் பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு நடக்குது கல்லூரி பெண்களுக்கு நடக்குது இவ்வளவு படுகொலைகள் நடக்குது அப்படின்னா சட்டம் இருக்குது ஒழுங்கு இருக்கா அது நடைமுறையில் இருக்கா சரி எதிர்கட்சி தலைவர் கேட்குறாங்கன்னு அவங்க தான் கேட்கணும்னு இருக்கா இல்லையா நாட்டு மக்களுக்கு வெளிப்படையாக தெரியுது எல்லாருக்குமே தெரியுது ஊடகங்கள் நம்ம ஊடகங்கள் போடலைனாலும் இன்னைக்கு தான் அலைபேசியில் பரவ எல்லா உள்ளங்கையில் ஊடகத்தை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு மக்களும் இருக்கிறாங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருது இது ச பெரிய அச்சத்தை பரப்பி இருக்குது மக்களிடத்தில் நம்ம வெளியில் வந்துட்டு திருப்பி பத்திரமா உயிரோடு வீட்டுக்கு செல்வோமாங்கிற அச்சம் இருக்குது அப்போ ஒரு சிறிதும் பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக ஒரு கொலை கலமாக இந்த தமிழ்நாடு மாறிடுச்சு அப்படிங்கிறத இன்னும் நினைக்க முடியும் நிறைந்த போதையில் நிலத்தை திரவ போதை அதாவது சாராய போதை தாண்டி மாத்திரைகள் கஞ்சா அவின் இன்சுவை கட்டி சாக்லேட் பள்ளிக்கூட வாசல் கல்லூரி வாசல் தலங்களில் தான் அதிகமாக கஞ்சா விற்கப்படுது அது பள்ளிக்கூடங்கள் கல்லூரி வாசலில் கஞ்சா சாக்லேட்டு விற்கப்படுது அது அதிகாரத்துக்கு தெரியுமா ஆட்சியாளர்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியுமா தெரியாது ஒரு கொலைக்கு முன்னாடி திட்டமிடுவாங்கள்ல பேசி அதையெல்லாம் ஒட்டு கேட்க மாட்டீங்க சாதாரண நாங்கள் பேசுகிறது ஒவ்வொருத்தரையும் எல்லாத்தையும் ஒட்டு கேட்குறீங்களே எங்க போய் நிறுத்துவாங்கன்னு தெரியல அது கொலையாளிகளை கண்டுபிடிச்சாங்க உடனே தண்டிச்சாங்க ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு இல்லை இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் முதல்ல ரெண்டு பேரும் நாங்கள் அந்த தங்கச்சியை பா தொன்புறுத்துனது அப்புறம் ஒருத்தர் நாங்கள் யாரோ ஒருத்தருக்கு அனுசரிக்கணும் நீ எனக்கு மரியன்னு சொல்லி யார் அந்த சார்னு கூட பிரச்சனை ஓடிச்சு இப்போ யார் அந்தது இல்லை ஒரே ஒரு ஆள் தான் அப்படி ஒரு சாரே இல்லைன்றீங்க அவர் மேலே என்ன நடவடிக்கை என்ன நடவடிக்கை சாலையில் வரும்போது திமுக கொடியை கட்டிக்கிட்டு வழியில் வந்த முன்னாடி போன பெண்களை கேலி பண்ணதுக்கு மறுத்து வந்து இது பண்ணதுக்கு அந்த திமுக கொடி இருந்ததுக்கு உடனே அந்த ஒருத்தரை எடுத்து வாக்குமூலம் அந்த காவல்துறை வண்டியிலே வச்சு பதிவு பண்ணி வெளியிடுறீங்க அப்படி இந்த ஞானசேகரனை நீங்கள் எது எது என்னென்ன பண்ண எதுக்கு பண்ண எவ்வளோ நாள் அது நடக்குது யார் யார் இதை பண்ணீங்க ஏன் இந்த பொண்ணை போய் இப்படி துன்புறுத்திங்கன்னு அவர் கைது பண்ணிட்டீங்களா அவன் வாக்குமூலுங்க குற்றப்பதிவை என்ன இந்த மாதிரி ஒரு பாலியல் கொடுமை பண்ணிட்டான்னு சொல்லி பதிவு பண்ண பொண்ணோட வாக்குமூலத்தை வெளியிட்ட காவல்துறை இவனுடைய வாக்குமூலத்தை ஏன் வெளியில்லை மக்களுக்கு சொல்லலை ஆம்சாங் கொலையில் அத்தனை பேரை கைதியில் பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறீங்க வண்டியில் ஏற்றிட்டு வரீங்க இறக்கிட்டு வரீங்க மூணு பேரை சுட்டு கொண்டுட்டீங்க ஏன் சுட்டிங்க அந்த கொலையில் நேரடி குற்றவாளிகளாக குற்றவாளிகள்னால் அவர்கிட்ட விசாரிச்சிருக்கணும்ல மக்கள்கிட்ட சொல்லணும்ல ஏன் சுட்டம்னு நினைச்சா சுட்டு போட்டு போயிடுவீங்க மூணு பேரை கேட்க ஆள் இல்லை அந்த கைதிகள்ட்ட ஏ ஆன்ஸ்டாங்னு ஒரு தலைவனை நீங்கள் அம்ஸ்டாங் என்ன எந்த பெரிய பதவியிலும் இல்லை ஆனால் ஆயிரக்கணக்கான மாணவர்களை ப படிக்க முடியாத மாணவர்களை படிக்க வச்சு அத்தனை வரையும் வளர்க்குறீங்க ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலையை செய்த ஒரு தனி மனிதன் சாதாரணமாக வெட்டி போட்டு போயிட்டீங்க வீட்டு வாசலில் அந்த கைதி பேசியிருக்காங்கண்ணா இந்த வாக்குமூலம் இதனால் கொன்னம்னு காரணம் சொல்கிறான் இந்த நோக்கத்துக்காக கொன்னம்னு சொல்கிறான் இவங்க கொ சொல்லி நாங்கள் கொன்னோன்னு சொல்கிறாங்க அப்படி ஏதாவது மக்களுக்கு தெளிவுபடுத்திங்களா நீங்கள் நினைச்சா வெளியிடுவீங்க நினச்சா மறைப்பீங்க ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி இந்த சாராய் டாஸ்மார்க் கடையில் ஊழல் அதுக்கு உங்கள் கருத்து என்ன அதுக்கு கருத்து என்ன தம்பி அண்ணாமலை வந்து அந்த ஆயிரம் கோடி ஊழலை ஏற்று போராடுறாங்க நான் தான் போராடணும் நீ அவர் போராடக்கூடாது தம்பி போராடக்கூடாது முழுமையான அந்த நாட்டை ஆளுகிற அதிகாரத்திற்கு அவர் போராடக்கூடாது நூற்றம்பது கோடி ஊழல்னு தானே அரவிந்த் கெஜ்ரிவால உள்ளே வச்சிங்க நாள உள்ள வச்சுங்க அவரை பதவியை விட்டு வெளியேறி வேற ஒருத்தர் முதல்வராக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளினீங்க தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் சந்திரசேகராவுடைய மகளை எதுக்கு இது பண்ணீங்க இதே வழக்கு இது மாதிரி குற்றச்சாட்டு தானே சிறைப்படுத்தினீங்கல்ல உடனடியாக நடவடிக்கை எடுத்தீங்கல்ல இங்கே நடவடிக்கை எடுக்கிற உயரத்தில் இருக்க நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்கிறது எது அதை அர்த்தமற்றதா இருக்குது அவசியமற்றதா இருக்குது இப்போ நாங்கள் போராடலாம் நீங்கள் போராடக்கூடாது நீங்கள் தான் சோதனை நடத்துனீங்க அமலாக்கத்துறையில் சோதனை நடத்திட்டீங்க ஆயிரம் கோடி ஊழல்னு தெரியுது அதுக்கு என்ன நடவடிக்கை இருக்குது அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க இந்த கழிவறையில் நானூற்றி கோடி ஊழல் கழிவறை கழிவுறைன்னு அதை பற்றி பேசவே இல்லை திடீர்னு மொழி மேலே பற்று வரும் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறம்பாங்க தொகுதி சீரமைப்பில் தொகுதி குறஞ்சிரும்பாங்க இதுதான் இப்போ இப்போ அதுக்கு தொகுதி குறைதா அது போகிறாங்களா அதெல்லாம் ஒன்றும் இல்லையே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னா அது இல்லாது மத்திய அரசு தான் எடுக்கணும் இப்போ மாநில உரிமை எதுக்காக பேசுனீங்க பீகார் எடுக்க முடியும் தெலுங்கானா எடுக்க முடியும் நீங்கள் எடுக்க முடியாது அதான் எங்கள் ஐயா அன்புமணி கேட்குறாரு பா நாடாளுமன்றத்தில் நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மத்திய அரசுக்கு எதா பரிந்துரைச்சிருக்குதா தமிழ்நாடு அரசுனா அப்படிலாம் ஒன்று ஒரு கடிதம் வரலையேங்கிறார் அப்போ சும்மா அப்படியே ஒப்புக்கு பசப்புக்கு பேசி பேசி எங்களை காலங்காலமாக ஏமாற்றிட்டு தீவீங்க நீங்கள் மாநில உரிமையை பேசின மகாராஷ்டிராக்கள் நீங்க தானே மாநில உரிமைக்காக நின்ற ஒரே கட்சி ஆட்சி எங்கெந்த மாநில உரிமை இடஒதுக்கீடு கொடுத்தேன்னு பேசி தானே ஓட்டுவாங்க நீங்க அருந்ததிய மக்களுக்கு மூணு விழுக்காடு கொடுத்தாங்கிறீங்க இஸ்லாமிய மக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தாங்கிறீங்க வன்னிய மக்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுக்குறோங்கிறீங்க கொடுத்தது மாநில ஆட்சி கட்சி ஆட்சிகள் தான் அப்போ கொடுக்கறதுக்கு இருக்கிற அதிகாரம் சாதிவாரி கணக்கு எடுக்கிறதுக்கு இல்லையா இருக்கா இல்லையா அப்போ சாதிவாரி வந்து இடஒதுக்கீடு கொடுக்குற அதிகாரம் இருக்குது அது எண்ணிக்கை அது இவ்வளவு இந்த குடிகள் இவ்வளவு எண்ணிக்கையில் இருக்காங்கன்னு கணக்கு எடுக்கிற அதிகாரம் இல்லையா அந்த அதிகாரத்தை இவ்வளவு காலம் பெறாமல் என்ன பண்ணீங்க இத்தனை காலம் இந்திய ஒன்றிய ஆட்சி அமை ஆட்சி அவையில் இருந்தியில உங்கள் தலைவலையே பல ஆட்சிகள் நடந்தது அப்போ இந்த உரிமையை பெற முடியல பீகார்லாம் அப்படி மத்திய சாட்டி விட்டுட்டு தான் உட்காந்துருந்துச்சா இல்ல தெலுங்கானா நீங்க கூட்டணி வச்சிருக்க காங்கிரஸ் கட்சி எடுக்குது உடனே எடுக்குது ஏதோ ஒன்று தேர்தல் வரும்போது இருக்கிற பழைய வேஷத்தை கழிச்சிட்டு அப்படி களைச்சிட்டு அழிச்சிட்டு புதுசனையை போட்டு புது நடிகராக வந்துடுது என்னது வேற ஏதாவது கேள்வி நடிகர் உட்கார்ந்து அவரு அது அவருடைய தொழில் தேர்வு அது மடிக்கிறது இருந்து இருக்கிறாரு அதனால அவர் படப்பிடிப்புக்கு போறாரு இப்போ அவருக்கு எங்களை மாதிரி தனோ இப்படி வர்றதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம் ஒரு நாள் அவரும் இப்படி வர வேண்டியது இருக்கும் வருவார் அது போய் நம்ம குறையாக சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை அது என் தம்பி அண்ணாமலையோட கருத்து அதில் எனக்கு கருத்து இல்லை அதெல்லாம் திமுக சொல்லியிருக்காரு இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து சிரிச்சுட்டு போயிடணும் என்ன நான் இல்லாத பி டீம் தம்பி இது ஏதோ தம்பி பேசுறது நான் தான் ரொம்ப நாளாக பிஜேபி பி டீம் நான் ஏன் பி டீம்மாக இருந்தேன் ஏன்னா ஏ டிம் வந்து திமுக அதனால் நான் பி டீமாக இருந்தேன் ஏ டீம் திமுகவாக இருந்துச்சு வாய்க்கு வரது ஏதாவது சொல்கிறது தான் ஒருத்தர் ஒருத்தர் படி போடும்போது அந்த டீமு இந்த டீமுன்னு அப்படின்னு நான் எந்த டீம் இல்லை நான் மக்கள் டீம்ன்னு சொந்த டீமு நாங்கள் தனியாக தான் போடுவோம் எங்கள் டீம் தனியாக தான் போடுவோம் தனியாக தான் ஆடுவோம் அதனால் சொல்கிறவங்க கொஞ்சம் நாள் சொல்லுவாங்க அவ்வளோதான் அதை போய் இதெல்லாம் ஒரு சிக்கலாக இதெல்லாம் ஒரு இதாக

இந்திய கடற்படை இராணுவம் விரட்டி போய் தடுத்து அதை மீட்டு கொண்டு வருது எண்ணூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் குறைஞ்சது எண்ணூற்றி நாற்பது பேர் எங்கள் இதில் சுட்டே கொண்டுருக்கு இன்னும் நூற்றம்பது இரநூறு பேருக்கு மேலே சிறைக்குள்ளே கிடக்கிறான் பன்னிரெண்டு பேரை ஒரே சங்கிலியில் அப்படி கூட்டிட்டு கூட்டிகிட்டு போன காட்சி எல்லோரும் பார்த்திங்க எல்லை தாண்டி வரான் எல்லை தாண்டி வரான்னு எதுதான் கடலில் இல்லை எனக்கு அந்த மீன் பிடிக்கிற உரிமை இருக்கா இல்லையா இந்த நாட்டின் குடிமகன் தானே நான் ஏன் குஜராத்தில் ஒரு மீனவனுக்கு இருக்கிற அந்த பாதுகாப்பு அந்த உரிமை அவன் உயிருக்கு இருக்கிற அக்கறை இத்தனை மீனவர் இத்தனை மீனவர் சுடப்படும் போது பாதுகாப்புக்கு இவ்வளவு சிறை பிடிக்கப்படும் போது படகை பறித்து ஏழை விடும்போது நீங்கள் தடுத்துருக்கணும்ல ஒரு படகின் விலை என்ன ஒரே மீனவன் வாங்கினதா அது கடன் பெற்று வாங்கினது நாலஞ்சு மீனவர்கள் சேர்ந்து கூட்டாக வாங்கினது அதை அவன் ஏழை விட்டுடுறான் அப்போ என் வாழ்வாதாரம் எனக்கு ஆதாரமாக இருந்த படகை போயிடுச்சுன்னா நான் எங்கே வாழ்றது இதையெல்லாம் கேட்காம நடவடிக்கை எடுக்கிறோம் நடவடிக்கை எடுக்கிறோம்னு என்ன நடவடிக்கை நடுக்கடலில் வச்சு கொள்ளுறது கடத்திக்கிட்டு போய் சிறையில் போடுறது கைது பண்ணி இதான் நடவடிக்கை இதை தான் பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்காது போராட வேண்டிய தேவை மீனவர்கள் ராமேஸ்வரத்தில் பட்டினி போராட்டத்தை தொடர்ந்தார்களா இல்லையா செய்தார்களா இல்லையா அப்போ பிரச்சனை தீர்க்கப்படுதுன்னா ஏன் போராட வேண்டிய தேவை வருது சொல்லுங்கள் பிரச்சனை இல்லைன்னா பொழுதுபோகாமல் போராட்டமா

இல்லை தம்பி சொல்கிற கருத்தை நான் ஏற்கிறேன் அதில் அவர் சொல்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள் ஜனநாயக கருத்தை சொன்னால் மட்டும் அவங்க எதிர்க்கிறாங்கங்கிறத அப்படி பார்க்க வேண்டியது யார் சொன்னாலும் எதிர்க்க மாட்டேன் ஏற்க மாட்டார் நான் சொன்னால் ஏற்கிறாங்களா நீங்கள் சொன்னால் ஏற்பாங்களா அவங்களுக்கு ஆதரவாக சொன்னீங்கன்னா அவங்க செய்கிற அநீதிக்கு ஒத்துழைச்சிங்கன்னா அவங்க செய்கிற அக்கிரமங்கள் அடிக்கிற கொள்ளை கொலை செய்கிற கொலை ஊழல் லஞ்சம் கம்மி இதெல்லாம் அதுக்கெல்லாம் ஆதரவாக இருந்தீங்கன்னா அந்த கருத்து வரும் எதிர்கருத்து இது ஜனநாயகம் கிடையாது இது கொடுங்கொன்மை எட்வர்டு சுனோடன் சொல்றான்ல ஒரு நாட்டில் நடக்கிற குற்றங்குறைகளை எடுத்து சொல்வது அநீதிகளை எதிர்த்து அரைகோள் விடுப்பது அந்த நாட்டில் குற்றமாக கருதப்படுமானால் அந்த நாட்டை குற்றவாளிகளே ஆள்கிறார்கள் என்று பொருள்கிறான் இப்போ நாங்கள் பேசுறதெல்லாம் அவங்களுக்கு தவறாகப்படுது அது சட்டப்படி குற்றமாகப்படுது அப்படின்னா யார் ஆட்சி செய்கிறான்னு நீங்க பார்த்துக்கிறீங்க அப்புறம் சாராய அதிபர்கள் முதலமைச்சராக இருந்தால் அப்புறம் அப்புறம் வேற என்ன சாராய ஊழல் ஆயிரம் கோடி நடக்குதா செய்யும் சாராய விற்கிறதே குற்றம் அதில் ஆயிரக்கணக்கான கோடிகள் ஊழல்னால் இப்போ நடக்கும் வேற என்ன நடக்கும் எந்த போராட்டத்துக்கு எந்த போராட்டத்துக்கு எனக்கு அனுமதி கொடுத்துருக்கு ஒன்று ஒன்றுக்கு நீதிமன்றத்துக்கு போகணும் அது காரணம் தெரியும்ல நான் கேட்ட இடத்துல அதை அனுமதி மறுத்தது காரணம் பள்ளிக்கூடம் இருக்குது பக்கத்தில் ஞாயிற்றுக்கிழமை எந்த பள்ளிக்கூடம் இருக்கு இவ்வளவு ஒருவேளை அரசு பள்ளிக்கூடம் டாஸ்மாக இருக்கும் சட்டசபையில் அது அது ஒருவேளை அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்டதா இருக்கு திமுக ஆட்சியில் கட்டப்பட்டிருந்தா ஒரு ஆயிரம் ஆண்டுகளை தாண்டி உறுதியாக இருந்திருக்கும் இதற்கோடு இதெல்லாம் பேசணும் இதெல்லாம் தான் பிரச்சனை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பிள்ளைங்க சாப்பாடு தட்டில் மேற்கூரை இடிஞ்சு விழுந்தது தான் பேசணும் அதை தான் பேசணும் இது ஆனால் படிக்கிற பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அப்படி இருக்குது அதை பற்றி கவலைப்படல நீங்கள் சமாதி ஒவ்வொன்றே எவ்வளோ பெருசு பெருசாக கட்டுறீங்க எவ்வளவு கோடிகள் அதுக்கு கொட்டுறீங்க படிக்க வர்ற பிள்ளைகளை பற்றி கவலைப்படல குடிக்க மக்கள் வரலை வியாபாரம் குறைஞ்சிருச்சுன்னா அதுக்கு ஆய்வு நடத்துகிறீங்க அதை குடிக்க வர்ற எண்ணிக்கை பெருக்கிறதுக்கு திட்டங்களை தீட்டுறீங்க இதெல்லாம் எப்படி சார் இந்த டாஸ்மார்க்கில் நடந்திருக்கு டாக்குமெண்டே ஆனால் தமிழக அரசு கோர்ட்டில் போயிட்டு நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு எப்படி பார்க்குறீங்க அதே போல நேர்மையான அணுகுமுறையாக பார்க்குறேன் நான் என்ன இருக்குது இது நாட்டின் மிக உயர்ந்த நீதியே வந்து நம்பிக்கை சிறுக சிறுக இழந்துக்கிட்டு இருக்கேன் ஒன்றும் பேச முடியாது இப்போ நம்ம போய் அதை பேசுகிறோம் நீதிமன்றத்தையே எதிர்க்கிறார் விமர்சிக்கிறாருமா இதை நீங்கள் தான் கவனத்தில் எடுக்கணும் வெகுவாக இதை கவனிக்கிற மக்கள் எதுக்கு நீதிமன்றம் போகணும் எதுக்குன்னு பாருங்கள் இப்போ வந்து ஊழல் நடந்திருக்கு அதை ஒத்துக்கிற என்ன சொல்கிறது ஒத்துக்கிற குணம் இல்லை பக்குவம் இல்லை சரி தப்பு சரி பண்ணுறோம்னு இல்லை சொல்கிறாங்க முதல்ல ஒரு லட்சம் கோடினாங்க அப்புறம் ஒரு அந்த ஒரு வாரத்துக்குள்ளே என்ன நடக்குதோ தெரியல அப்புறம் ஆயிரமாக வந்துருக்குது கடைசியாக முடிக்கும் போது நூறு கோடியாக கூட வரும் எல்லாம் அப்போல்லாம் ஒன்றும் நடக்கலைங்க அது சும்மா சொன்னாங்கன்னு சொல்லி வரும் யார் சொன்னார் நாங்கள் அப்படி ஒன்றும் சொல்லலையேன்னு கூட வரும் செய்தி வரும் அதையா ஈடி ரைடு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் தலைமரசனாக ஒரு ரைடு செஞ்சிருக்காங்க அது என்ன செய்வாங்க அவங்க அவங்க மேலே இருக்கிற அந்த தெளி வெளிப்படையாக தெரியுது இந்த ஊழல் குற்றச்சாட்டு இப்போ தம்பி சொ உறுதிப்பட சொல்கிறாரு ஆயிரம் கோடி நடந்திருக்குங்க அப்போ நம்பி தான் ஆகணும் ஏன்னா அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க அப்போ இப்போ ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னா அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் இவங்க திருப்பி போய் அதை தடை கேட்குறாங்கன்னா பொறுத்திருந்து பார்க்கணும் நாட்டின் உயர்ந்த நீதி நீதியாகவே இருக்கா இல்லை எப்படி இருக்குன்னு பார்க்கணும் பொறுத்திருந்து பார்க்கணும் ஆனால் இந்த சாலையோர கடைகள் உணவு கடைகள் வச்சிருக்க வியாபாரிகள்கிட்ட வந்து இந்த உணவு பாதுகாப்புத்துறை துரத்தி வந்து நடவடிக்கை எடுக்குது ஆனால் இதே டாஸ்மாக் நடவடிக்கைன்னு சொல்லாதீங்க அதை போய் என்ன நடவடிக்கை எடுக்குது நடவடிக்கைனா என்னன்னு சொல்லுங்க நடவடிக்கைனா அது தவறு ஒரு குற்றம் நிகழ்வு அதில் போய் நடவடிக்கை எடுக்குதுன்னு சொல்லுங்க இதில் இதில் என்ன துரத்து துரத்தி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இருக்கு சொல்றதுதான் இங்கே பாருங்க இன்றைக்கி இருக்கிற பெரிய பெரிய விடுதலை விட ஓ ஓரளவுக்கு சுகா சு சுகாதாரமான உணவு இருக்கிறது தள்ளுவண்டி கடையில் தான் நாங்கள்லாம் கையேந்தி பவன் தான் சொல்கிறது நாங்கள்லாம் போய் சென்னையில் போய் வாழ்ந்ததே இந்த கையேந்தி பவன் வச்சு தான் அவன் தான் கா இட்லி மாவாட்டி அது உப்பு கிண்டி முதல்ல சுட சுட கொண்டாந்து விடுத்துட்டு போயிடுவான் மற்றவங்கெல்லாம் குளிர்வீட்டியில் வச்சு கோழியோ கரியவோ பொருள்களையோ வச்சு ஒரு வாரத்துக்கு கொடுப்பான் அது அது பெரிய விடுதியாக இருக்கிறனால சுகாதாரமாக இருக்கும்னு ஒரு உளவியெல்லாம் நம்பிக்கை ஒழு பணம் பறிக்கணும் அவனை தொந்தரவு பண்ணணும் அதனால நேர்மையாக இருக்கிற மாதிரி காட்டிக்கணும் ஆனால் இங்கே இருக்க நேர்மை ஏன் டாஸ்மாக்லேயும் ஒரு பார்லேயும் இருக்க மாட்டேங்குது அது எப்படி நடத்துகிற யஜமான் யார் தம்பி இங்கே தான் உற்பத்தியாளனே விற்பத்தியாளன்னு ஒரு விற்பனையாளன்னு ஒரே ஆளாக இருக்கிற ஆள் யார் இந்த ஒரு இடத்துல தான் யார் உற்பத்தியாளரோ அவரே விற்பனையாளராக இருக்கார் இதில் இந்த இந்த டாஸ்மாகில் அவர் தான் உற்பத்தியாளராக அவர் தான் விற்பனையாளரும் அவர் தான் நீங்கள் எம்பாங்க எதிராக முதலாளிக்கு எதிராக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுப்பீங்க நடவடிக்கை எடுத்து பாருங்களே ஒரு தடவை மது விளக்கு நம்ம சைடில் அழுத்தம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அழுத்தம் கொடுத்து என்ன எத்தனை அழுத்தம் கொடுக்குறது அதெல்லாம் அவங்க உக்காதல் வாங்க மாட்டாங்க ஒரே இது வெல்லணும் இதையெல்லாம் மூடணும் அவ்வளோதான் வெற்றி ஒன்றை தவிர எங்களுக்கு வேறு வழி கிடையாது ஜெயிக்கணும் அதுக்காக தான் இவ்வளோவே கடுமையாக உழைச்சி ஓடிட்டுருக்கோம் பேசி பயன் எத்தனை ஆண்டுகளாக நாம் நான் வந்தால் போராடுறேன் இப்போ இன்னும் எனக்கு முன்னாடி எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் போராடி போராடி இப்போ கூட தான் இருக்காங்க இப்போ எங்கள் அண்ணன் கூட மது ஒலிப்பு மாநாடு நடத்தினாங்க என்ன அது காதலை வாங்க மாட்டாங்க அவங்க பேச்சு அவங்களே ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வரும்போது பதினாறில் தான் சொல்ல நினைக்கிறேன் நாங்கள் வந்தால் டாஸ்மார்க்கை மூடுவோம்னு பேசுனது இருக்குல்ல எல்லாருமே பேசுனாங்க இப்போ இருபத்தி ஒன்றில் அதை பேசலை ஏன்னா அந்த வாக்கால் தான் நம்ம தோத்துட்டோம்னு அவங்க நம்பினாங்க நம்ம மூடுவோம்னு சொன்னதுனால நமக்கு இந்த மது பெரியர்கள் வாக்கு போடல அதனால் நம்ம தோத்துட்டோன்னு அவங்க இன்னும் நம்புகிறாங்க இவங்க தானே இரண் அதிகமான விதவைகள் இளம் விதவிகள் இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது அதை பற்றி இந்த ஆட்சியாளர்களுக்கு கவலை இல்லை இப்போ அதை விட அதிகமாக இளம் விதவிகள் இருக்கிற மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கு அதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை இது ஒன்றும் பண்ண முடியாது அது சாதனை அப்பாவின் சாதனையில் பிள்ளைகள் தாலி இருக்கிறது ஒரு சாதனை தான் அது ஒரு இன்னைக்கு சட்டமன்றத்தில் இன்னைக்கு சட்டமன்றத்தில் தமிழக வாழ்வு கட்சியோட பேச தமிழுக்கு சம்பந்தமாக பேசும் பொழுது அவனுக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்பட வாய்ப்பு மறுக்கப்படுது அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து வந்து என்ன அதிக பிரச்சினமாக பேசுறீங்கன்னு சொல்லி இவர் பேசர்பா பேசியிருக்காரு நீ வா போன்னு உரிமையில் பேசியிருக்காரு இதிலிருந்து என்ன தெரியுது இந்த அரசு இந்த அவை தமிழுக்கு தமிழர்களுக்கான அவை இல்லை அதுக்கான இடம் அங்கே இல்லை அப்படிங்கிறத நீங்கள் இல்லை என்னுடைய செவியை என்னுடைய இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்கள் இன உணர்வும் மாணவர் கொண்ட தமிழ் மக்கள் புரிந்து கொள்ளணும் இது நமக்கான நாடு பேர் தான் தமிழ்நாடு தமிழுக்கும் தமிழனுக்கும் இது சுடுகாடு நம்ம அவர்கள் வச்சிருக்கிறது நமக்கு ஒரு உயிர் இருக்குது உணர்வு இருக்குது உரிமை இருக்குங்கிறது இல்லை நம்மக்கிட்ட ஒரு ஓட்டு இருக்குது அதுக்காக தான் வச்சுருக்காங்க அதுவும் அவள் காசு கொடுத்து வாங்கிக்கிற முடியுங்கிறனால அதை பற்றி கவலைப்படுறது இல்லை தமிழ்நாட்டின் அவச அரசவையில் தமிழை குறித்து தமிழர் நலன் குறித்து மொழி மீட்சி குறித்து அதன் பாதுகாப்பு குறித்து பேச முடியாத சொல்றதுக்குன்னா அதுக்கு எதுக்கு அந்த அரசு அது தமிழ்நாடு அரசு சட்டசபைன்னு ஏன் பேசணும் அதை வேல்முருகன் வந்து என்ன சொல்கிறாருன்னா சேகர்பாபு சொல்கிறத முதலமைச்சர் அப்படியே பேசுறாரு அதிக பிரச்சிங்க அப்படியே அதே வார்த்தையை பயன்படுத்துறாரு சேகர்பாபு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு வருத்தமாக இருக்கு சிஎம் பேசுறாரு எது அதிக பிரச்சினித்தனும் எது அக்கறை எது அவசியம்ங்கிறத இருபத்தாறு தேர்தலில் தெரியும்ல தெரியும் பார்ப்போம் இல்லை சின்னத்துக்காக காத்திருக்கேன் வந்த உடனே ஆரம்பி மகிழ்ச்சி நன்றி